இதுதான் ராகி பயிர். பயிராக வந்து பூட்டை வாங்கி ராகி விளையும். நாம் சாப்பிட்ற ராகி இந்த அளவுக்கு தான் விளையும், இந்த மாதிரி தான் விளையும். மானாவாரி காட்டில் விதைச்சி விட்டா அதே விளைஞ்சிக்கும், தண்ணி இல்லாத விளைஞ்சிக்கும். தண்ணி கட்டுற காட்டுலேயும் நெடலாம். மானாவாரி காட்டில் விதைச்சி விடுறது, விதைச்சி விட்டு களை வெட்டி விட்டால் இந்த மாதிரி வந்துடும். முடக்கட்டாங்கீரை இப்படி தான் இருக்கும். காய் இப்படி தான் இருக்குது, தலை இப்படி தான் இருக்குது. முடக்கட்டாங்கீரை இப்படி தான் இருக்கும். அடையாளம் தெரியலன்னா கூட இந்த காயை பார்த்து இந்த தலையை கண்டுக்கலாம், இந்த காயை பார்த்து கீரை கண்டுக்கலாம். அட விழுந்துருச்சுடா. ஒரு காய்க்கு 3 விதை இருக்கும். விதை இப்படி தான் இருக்கும். இந்த முடக்கட்டாங்கீரையை சாப்பிட்டா மூட்டு வலி, கால் வலி, வகுத்து பிரச்சனை, முழங்கால் வலி, இந்த முடக்கத்தாங்கீரையை சாப்பிட்டா இது எல்லாத்துக்கும் நன்மை. இந்த காயை கூட சாப்பிடலாம்.
போ போகலாம், போ போகலாம். இதில் போகலாம், போகலாம். தூக்கி பிடிச்சிக்கோ. இப்படி போ, இதில் போ. ம், அந்த வழியில் போகிற இது மாதிரி போகிறது சேத்துல போகிற இதுலுமா போ. கீரை போடு, கடையில் போடுங்கண்ணே, போடு.
குஞ்சிச்சு.
அப்படி கொட்டு, அப்படி கொட்டு. கீழே கொட்டாத கண்ணு. ம்
புக்கமா.
ம் ம். கீரை போட்டு சேர்ந்தாச்சு. சட்டி அடுப்புமா வைக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி மூடி வைக்கிறேன். தண்ணி கொதிக்கிட்டு. தண்ணி கொதிச்சு போச்சான்னு பார்க்கலாம். ஆ, தண்ணி கொதிச்சு போச்சு. இந்த மாதிரி இறக்கி வச்சு கீரை போட்டுக்கலாம். கப்புன்னு மூடி போடலாம். ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அக்கா பத்தளவு பார்ப்பேன். அந்த துவரம் பருப்பு 2 பூணு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே. ஆ, மிளகு 2 பூணு. நல்லா வறுத்துக்கணும். 2 பூணு மல்லி, கொத்து மல்லி. சீரகம் 1.5 பூணு. சீரகம் பொரிஞ்சு போச்சு, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் ஜோடி புளி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஊற வச்சுனா ஊறிட்டு. கொட்டி பொடி பண்ணிக்கலாம்.
கூட ஏன் அடிக்கிற கூடாயா?
நல்லா மஞ்சி போச்சு, வடிச்சு எடுத்துக்கலாம். ம் போ. வை வை.
ஆ, வைக்கிறேன் ஐயா.
இந்த புளி கரையாயா?
ஆ, சரியாயா. ஐயா, போதுமாயா?
ஆ, போதும் போதும். கண்ணே.
ஐயா.
அந்த புளி இழுத்து விடு.
ஆ, சரியாயா.
புளி தண்ணி நிறக்கட்டிக்கிடுச்சு. உப்பு போட்டுக்கலாம், போதுமான உப்பு. அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் 3, அரை பூணு மஞ்சத்தூள். கொதிக்கிட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சுக்கிடுச்சு, பொடி போட்டுக்கலாம். ஊற வச்ச முடக்கத்தான் கீரை தண்ணி எடுத்துக்கலாம். ரசம் கொதிக்கிட்டு 10 பல்லு பூண்டு எடுத்து இடித்து வச்சுக்கலாம். இடித்து எடுத்துக்கலாம். நல்லா ரசம் கொதிச்சுக்கிடுச்சு, எடுத்துக்கலாம். ஒரு பூணு எண்ணெய், கடலைக்கொட்டை எண்ணெய், ஒரு பூணு கடுகு, இடித்து வச்ச பூண்டு, பருப்புல இருந்தாலும் ரெண்டு கொத்து போடாயா. அந்த அந்த ரசத்தை எடுத்து ஊத்தாயா.
இந்தா. நுர கட்டினா இறக்கலாம். கொதிக்க ஆரம்பிக்குது, இறக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சா இறக்கலாம். முடக்கத்தான் கீரை ரசம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். வாங்க சாப்பிடுவீங்க. உட்காருங்க.
கப்பு போட்டுடா.
இந்தாங்க ஐயா.
ஆ, கொடு.
குட்டி பாப்பாவுக்கு ஆற வைக்கிறேன்.
ஐயா, கீரை ரசம் சூப்பரா இருக்குதாயா.
ரசம் சூப்பராக இருக்குதா?
ஆ.
சரி. இந்த சாமி சாப்பிடு. குடி குடி. ஆறி போச்சு, ஆறி போச்சு. இன்னும் ஊற்றினா ஆறாது. நீ குடி. ஆ.
ஆ, அருமையாக இருக்குது.
இந்தா. குடி. அட புடி.
குடி.
குடி. அப்படி குடி.
குடி.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா?
ஆமா.
குடிசாமி.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். முடக்கத்தான் கீரை ரசம் சூப்பராக இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரை ரசம் அடிக்கடி வச்சு குடித்தா மேலு வலி, முழங்கால் வலி,
குடி.
வகுத்து பிரச்சனை எல்லாமே நல்லாகும். இந்த முடக்கத்தாங்கீரையில் எத்தனையோ ஒரு நன்மை இருக்குது. இதை வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
இந்தாங்க. பிரியா இந்தாங்க கொஞ்சம்.
வரணாயா, பாப்பா சோறு கொடுத்துறேன்.
சும்மாவும் சாப்பிடலாம், சாப்பாட்டுலையும் சாப்பிடலாம். இந்த முடக்கத்தாங்கீரையை பொரியல் பண்ணி திங்கலாம். இந்த காயை பொரிச்சு உளிச்சு அதை பொரியல் பண்ணி திங்கலாம்.